கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் தானியேல் 4ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலே நேபுகாத்நேச்சாராகிய ராஜா பெருமையான ஒரு வார்த்தையை பேசுகின்றார் பாருங்கள். ஆணவத்தோடு, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்தின் அரண்மனையாக நான் கட்டின மகா பெரிய பாபிலோன் அல்லவா என்று. அன்புக்குரியவர்களே, அவருடைய ஆணவமான வார்த்தைகளை பாருங்க. பெருமையா அகந்தையா பேசுறாரு. இது எல்லாமே என்னால உருவாக்கப்பட்டது, என்னுடைய மகிமைக்கென்று உருவாக்கப்பட்டது, என்னுடைய பலத்தினால உருவாக்கப்பட்டது என்று சொன்ன அந்த ஒரு நொடி பொழுதிலேயே கர்த்தருடைய சத்தம் வானத்திலிருந்து எதிரிட்டு அவருக்கு நேராக வருகிறது. அந்த நொடி பொழுதிலே அவர் அந்த அரண்மனையிலிருந்து தள்ளப்பட்டு காட்டு மிருகங்களோட சஞ்சரிக்கத்தக்க அளவிற்கு ஒரு பெரிய தண்டனையானது தேவனால் கொடுக்கப்பட்டதையும் நாம் பார்க்கின்றோம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில என்ன தெரியுமா, இந்த அகந்தை ஆணவம் எல்லாம் என்னாலே உருவாக்கப்பட்டதென்று சொல்லி மற்றவர்களை இழிவாக பேசி, உதவி செய்தவர்களை இழிவாக பேசி, தன்னிலை உயர்வதற்கு உதவியாக நின்றவர்களையும் மதிக்காமல், ஏன் இதை எல்லாவற்றையும் கொடுத்த தேவனாகிய கர்த்தரையும் மதிக்காமல், எல்லாம் தன்னால் உண்டானது, ஏன் கீழே தான் எல்லாமே இருக்கிறது, ஏன் பலத்தால தான் எல்லாமே இங்கே நடக்கிறது என்று சொல்லி அடக்கி ஆண்டு ஆணவத்தோடு கூட உயர சிகரத்தில் நின்று பறந்து கொண்டிருந்தாலும் என் கர்த்தர் நினைத்தால் ஒரு நொடி பொழுதிலே கீழே தள்ள அவர் ஒருவராலே கூடும் எனக்கு அன்புக்குரியவர்களே. ஆகையினால் ஆணவ பேச்சு ஒருபோதும் பேசாதீங்க, ஆணவமா நடக்காதீங்க, ஆணவத்தால் மற்றவர்களை அடிமையும் படுத்தாதீங்க. ஏனென்றால் கர்த்தருக்கு அது விருப்பமற்ற ஒரு செயலும் ஒரு குணமுமாக இருக்கிறபடியினால் அந்த நிலையிலிருந்து நம்மை அப்படியே தூக்கி போட்டு விடுவார். அது கர்த்தருக்கு அற்ப காலம்தான் ஆகும் என்பதனை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதே ராஜாதான் ஒரு நாட்களுக்கு முன்பதாக அவர் 3 வாலிபர்களை அக்கினி சூளையிலே தூக்கி போட்டார். எதற்காக? ஆணவத்தோடு கூட கட்டளையை வெளிப்படுத்தினார். நான் சொல்றதை தான் கேட்டு எல்லோரும் அந்த சிலையை வணங்கணும், இல்லைன்னா அக்கினியில தூக்கி போட்டுருவேன்னு மிரட்டினாருங்க. ஆனா அந்த வாலிபர்கள் கர்த்தருக்காக நின்றாங்க. கடைசியில வெட்கப்பட்டது யாரு? அக்கினி சூளைக்குள்ள போட்ட பிறகு அவங்க ஜீவனோடு வந்தாங்க. கட்டளை போட்ட ராஜாவாகிய இவர் தான் வெட்கப்பட்டு நின்றார். இன்னைக்கு அநேக குடும்பங்களை பார்க்கிற பொழுது சில கணவனார், சில தாயார் இன்றைக்கு ஒரு அடக்குமுறை, ஒரு அரசாட்சியை போல குடும்பத்தை நடத்திட்டு இருப்பாங்க. எங்க கண்ட்ரோல்ல தான் எல்லாமே இருக்கணும், நாங்க சொல்றதான் எல்லாமே கேட்கணும், இந்த குடும்பம் எங்களால உருவாக்கப்பட்டது, இங்க இருக்கிற வீடு என்னால சம்பாதிக்கப்பட்டது, இங்க வாங்கி இருக்கிற செல்வங்கள் எல்லாம் என்னால உருவாக்கப்பட்டது, இது எல்லாமே என்னால உருவாக்கப்பட்டது என்று சொல்லி உங்க குடும்பத்துல வாழ வந்த பிள்ளைகளையும் சரி, வீட்டுல இருக்கின்றவர்களையும் சரி, இந்த கொடூர ஆட்சியில நடத்துறது போல அவங்க சொன்னாதான் செய்யணும், அவங்க சொன்னாதான் போகணும், அவங்க சொன்னாதான் வாங்கணும், இப்பேற்பட்ட ஒரு அடக்கு ஆட்சி ஒரு முறையில நடத்திட்டு இருப்பாங்க ஆணவ குணத்தோடு. ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், அந்த ஆணவம் கர்த்தருக்கு முன் நிலை நிற்காது. அப்பேற்பட்ட ஆணவம் இருந்தால் தயவு செய்து மனம் திரும்பி விடுங்கள். கர்த்தர் எப்பொழுது உங்க சிங்காசனத்தை உங்களை தூக்கி கீழே போடுவார் என்று உங்களுக்கும் தெரியாது, அது கர்த்தருக்கு தெரியும். மனமாறி சாந்தத்தோடும் பொறுமையோடும் தயவோடும் அன்போடும் உங்கள் குணத்தை மாற்றிக்கொண்டால் கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே மென்மேலும் ஆசீர்வதித்து உயர பண்ணுவார். அதை விட்டுவிட்டு எனக்கு எல்லாம் இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, புகழ் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, என்னை பார்த்தா மற்றவங்க கையெடுத்து கும்பிட்டுட்டு போறதக்க அளவிற்கு நான் ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல நான் உட்கார்ந்துருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆணவத்துல தலைக்கணம் பிடிச்சி சுற்றி வார்த்தைகளை பேசிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் எப்போ இல்லாம தூக்கி கீழே வீசி விடுவார். எனவே கொடுத்த அதிகாரத்தை, கொடுத்த வாழ்க்கையை, கொடுத்த குடும்பத்தை அன்போடு, பண்போடு, தாழ்மையோடு கர்த்தருக்கு பயந்து நடத்தவும் ஆதரிக்கவும் பராமரிக்கவும் கற்றுக்கொள்ளுங்க. இல்லைன்னா நேபுகாத்நேச்சாரோ ராஜாவாய் அவருடைய நிலைமை தான் நமக்கு வந்துவிடும். அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய பார்வையில் ராஜாவும் ஒன்றுதான், சாதாரண ஏழைகளும் ஒன்றுதான். அவர் பாகுபாடு யாரையுமே பார்க்க மாட்டார். அவர் பார்ப்பது இருதயத்தை மட்டும்தான் சீர்தூக்கி பார்ப்பார். அது தேவனுக்கு பிரியமானதாக இருக்கிறதா, தாழ்மையுள்ள சிந்தையோடு கூட இருக்கிறாங்களா? இன்னைக்கு சிலர் கொஞ்சம் ஏழையாக இருந்துவிட்டு மேலே வந்த உடனே சுபாவங்கள் மாறுகிறது. அந்த தன்மையும் என் கர்த்தர் விரும்பல. எப்பொழுதுமே உங்க வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் எண்ணங்களும் கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மையுள்ளதாக, உண்மையான ஒரு அன்புள்ளதாக இருக்க வேண்டுமே தவிர ஆணவ பேச்சு, என்னால உண்டானது என்கின்ற ஒரு பெருமை பேச்சு வராதபடிக்கு ஏசப்பா கிட்ட எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா தாழ்மையுள்ள இருதயத்தை தாருங்க, பணிவுள்ள எண்ணத்தை எனக்கு தாருங்க, உமக்கு பயந்து வாழுகிற ஒரு கிருபையை தாருங்க, என்னை சுற்றிலும் இருக்கிறவங்களை மதித்து நடக்கிற ஒரு மனசாட்சி எனக்கு கொடுங்கன்னு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாயிருப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, பெருமை உள்ளவர்களுக்கு எப்பொழுதும் நீர் எதிர்த்து நிற்கின்றீர். ஆணவம் அது தன்னை உடையவர்களுக்கு அழிவை உண்டு பண்ணும் என்பது வேதத்தின்படி சத்தியமான ஒன்று ராஜா. ஆகையினால் அன்றைக்கு நேபுகாத்நேச்சாராகிய ராஜா தன்னிடமாக கடந்து வந்த பெருமையின் வார்த்தைகளினால் நீர் அவரை கீழே தள்ளி போட்டதை நாங்கள் பார்க்கின்றோமே. இன்றைக்கும் எங்களுக்குள் அந்த ஆணவம், அந்த அகங்காரம், அந்த பெருமை, அப்பா அப்பேற்பட்ட சிந்தைகள் எங்களுக்குள் இருக்குமே ஆனால் எங்கள் குடும்பத்தை குறித்து, எங்களுடைய செல்வத்தை குறித்து, எங்களுடைய படிப்பை குறித்து, எங்களுக்குள் இருக்கின்ற அழகை குறித்து, எங்களுடைய எதையாவது குறித்து நாங்கள் இன்றைக்கு அப்பேற்பட்ட ஆணவ சிந்தையோடு கூட பிறரை அடிமைப்படுத்தி வாழ்கின்ற ஒரு சுபாவத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தால் எங்களை மன்னியும், எங்களை மாற செய்யும். எங்களுக்குள் தாழ்மையுள்ள இருதயத்தையும் தயவுள்ள குணத்தையும் கொடுத்து கர்த்தருக்கு பயந்து கொடுத்த வாழ்க்கையை நடத்தி செல்ல எங்களுக்கு ஞானத்தை தர வேண்டும் என்று சொல்லி உம்முடைய நாமத்தை நோக்கி நாங்கள் மன்றாடி செபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.